Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் மூட நம்பிக்கை, பகுத்தறிவு குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்ய கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த மூட நம்பிக்கை, பகுத்தறிவு ரொம்ப முக்கியமாக இருக்கு. இது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக. இப்போ மூட நம்பிக்கை, பகுத்தறிவு, இந்த ரெண்டு வார்த்தையையும் பிரித்து அதோட பொருள் என்னன்னு பார்க்க போறோம். மூடனின் நம்பிக்கை மூட நம்பிக்கை, அதாவது பிளைண்டா ஒரு விஷயத்த பிலீவ் பண்றது, அது மூட நம்பிக்கை. பகுத்தறிவுதுன்னா சரி ஒரு விஷயம் இருக்கு, ஒரு அது வந்து நான் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கல, என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பகுத்து அறிவது பகுத்தறிவு. இப்போ இந்த இரண்டு வார்த்தைகளும் நான் பெரும்பாலும் இந்த தமிழ் சமூகத்தில் எங்கு பயன்படுத்துகிறார்கள் என்று பார்த்தால், மூட நம்பிக்கைனாலே அது ஆன்மீக மூட நம்பிக்கை என்றும், பகுத்தறிவு என்றாலே நாத்திகம்தான் பகுத்தறிவு. இந்த ரெண்டு வார்த்தையும் ரெண்டு பக்கமும் சொந்தம் கொண்டாடிக்கிறாங்க. இப்ப என்ன விஷயம்னா, மூட மூட நம்பிக்கை ரெண்டு பக்கமுமே இருக்க வாய்ப்பு இருக்கு, பகுத்தறிவும் இரண்டு பக்கமும் இருக்க வாய்ப்பு இருக்கு. கடவுள் இல்லை என்று சொன்னாலும் கடவுள் உண்டு என்று சொன்னாலும் இந்த இரு தரப்பினருக்கும் மூட நம்பிக்கையும் இருக்கலாம், பகுத்தறிவும் இருக்கலாம். அதனால நம்ம புறக்கணித்து ஒரு வார்த்தையை ஒரு சாராருக்கு நம்ம அதை சொந்தமாகவோ இல்லை உடமையாகவோ வழங்க தேவையில்லை என்பதுதான் உண்மை. சரி, இப்போ அறிவியல் பூர்வமாக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து உண்மையாக இது தர்க்க ரீதியாக சரியாக இருக்கிறதா இல்லையா, எனக்கு இது பலன் அளிக்கிறதா, இந்த நிகழ் நேரத்தில் இது ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுதா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அப்படி அறிவியல் ரீதியாகவே விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள், அவர்கள் சொன்னார்கள், சயின்டிஃபிக்கலி இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் போட்டு ஒரு விஷயத்தை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் ஆனால் அதுவும் மூட நம்பிக்கைதான். அதே சமயம் கடவுளை அறிவதில் தேடுதல் இருந்து அதை பகுத்தறிந்து உண்மையை கண்டுபிடித்து அப்படி போனாலும் அது ஆன்மீகம்தான். எனவே இந்த மூட நம்பிக்கையும் பகுத்தறிவும் எங்குமே இருக்கலாம். இது வந்து ஒரு சாராருக்காக நாம் அதை கொடுத்து விடக்கூடாது. எனவே எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பது போல நாம் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டிய அவசியமில்லை என்பதே உண்மை. எனவே மூட நம்பிக்கையாக இருந்தாலும் பகுத்தறிவாக இருந்தாலும் அது எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஸோ இந்த வார்த்தைகள் அர்த்தம் நாம் இந்த காணொலியில் பார்த்தோம்.
மூட நம்பிக்கை பகுத்தறிவு என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் ஏன், எதற்கு, எப்படி என்பதை பகுத்தறிய வேண்டும். பகுத்தறிந்தால் அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு வந்து இந்த உண்மையை உறக்கச் சொல்ல உதவும் என்பது பல சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதை பிளைண்டாக ஒரு விஷயத்தை நம்புறதுங்கிறது எப்போதுமே அது ஆபத்தில் தான் முடியும். ஆனால் அதையே பகுத்தறிஞ்சு ஏன், எதற்கு, எப்படி என்று நாம் பகுத்தறிந்து அதற்கு உள்ளவாறு நாம் நடந்து கொண்டால் நாமும் வளர முடியும், சமூகமும் அதற்கு தகுந்தாற் போல வளரும். அந்த வகையிலே மூட நம்பிக்கை பகுத்தறிவு குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மூட நம்பிக்கை பகுத்தறிவு குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.